VijayakumarIAS Academy, Institute for your success.
Okay friend, so தமிழில் என்ன நம்ம படிக்க உள்ள தலைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நாம இது வந்து சொற்கள்ல இருக்கக்கூடிய அந்த பிழை தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த பிழை அப்படின்னா பேச்சு வழக்கு தொடர்பில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்ற தலைப்பு தான் நம்ம இன்றைய வகுப்புல வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது மிக முக்கியமானது. இதை நம்ம படிக்கல அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்றது அப்படின்றது ரொம்ப கடினமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ பேச்சு வழக்கு தொடர்பில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைய வகுப்புல நம்ம ரெண்டு கேள்வி அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த குறைந்தபட்சம் வந்து டெஃபினட்டா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதுல நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லையா அப்படின்றதே நமக்கு தெரியாது வந்து. ஸோ தேர்வுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொற்றொடர்ல இதை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நமக்கு வந்து கொஸ்டினை வந்து கேட்பாங்க. கேட்கும் போது நமக்கு அந்த இடத்துல டைமும் வேஸ்ட் ஆகும். அதனால நம்ம ஒரு தடவை படிச்சிட்டோம் அப்படின்னா படிச்சுட்டு ரிவிஷன் வந்து ஒரு நாலஞ்சு முறை பண்ணிட்டோம் அப்படின்னா தேர்வுல கேட்கும் போது உடனடியாக நம்ம அதை கண்டுபிடிச்சு அதை நம்ம விடையளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அதனால ஒரு four to five times revision அப்படின்றது மஸ்ட் வந்து. ஸோ அப்படி பண்ணீங்கன்னாவே இது சுலபமா ஆன்சர் பண்ணலாம். இப்போ கண்மாயா கம்மாயா அப்படின்றது நம்ம குழப்பம் வரும் வந்து. ஸோ கம்மாய் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வார்த்தை அப்படி பார்க்குறோம். அதே மாதிரி உரை கிணறுன்னு சொல்லல, அது வந்து என்ன சொன்னா ஊரணி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடமலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, அது வந்து அடைமலை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுகள் அப்படின்னு சொல்லி சொல்ல அது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி அருவாமனை அப்படின்னு சொல்லி சொல்றோம், அறிவால் மனை வந்து. ஸோ அப்போ அருவாமனை கிடையாது, அறிவால் மனை அப்படின்னு பார்க்குறோம். அரி அரியறதுனால அறிவால் மனை வேணும். அருகாமையில் அப்படின்றது சொல்லக்கூடாது, அருகில் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி அரை ஞாயிறு, அந்த நம்ம எல்லோ கலர் ஹைலைட் பண்ணிருக்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமானது வந்து. தேர்வுல கண்டிப்பா கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான் எல்லோ கலர் ஹைலைட் பண்ணிட்டேன் வந்து. ஸோ அப்போ நான் ரெட் கலருக்கு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகம் வரும் அப்படின்றதுனால எது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டோ, எது வந்து தேர்வுல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ஸோ அதை வந்து எல்லோ கலர் ஹைலைட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி அண்ணா கயிறு கிடையாது, அரைஞான் கயிறு அப்படி பார்க்குறோம். அண்ணாச்சி அப்படின்றது அண்ணன் வந்து. அமக்கலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அது அமக்கலமா இருக்கு அப்படின்னா அமர்க்கலம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி அவரைக்காய் அப்படி கிடையாது, அவரைக்காய் வந்து அவரைக்காய்னு இருக்கு, அது அவரைக்காய் அப்படின்னு பார்க்குறோம். அட அடையாளம் அப்படின்னு அடையாளம் கரெக்டாக நீங்க போட்டுருவீங்க, பிரச்சனை இல்லை. அப்பளம் கரெக்டாக போட்டுருவீங்க. அலமேலு மங்கை அப்படின்னும் போது அலர்மேல் மங்கை அப்படின்றதான் சொல்லணும், அலமேலு மங்கை கிடையாது. அகண்ட அப்படின்ற வார்த்தை கிடையாது, அகன்ற வந்து. அடிச்சுட்டா அப்படின்னா அடித்து விட்டா, அடித்து விட்டால், அடிச்சுட்டா அப்படின்னும் அடித்து விட்டால். அத்தினி அத்தனை வந்து. ஆத்துக்கு அப்படின்னா அகத்துக்குன்னு அர்த்தம். அருவரு அருவருப்பு அப்படின்னு சொல்லணும், அருவருப்பு. ரூ வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம பெரிய பெரிய ரா போட்டு போடணும், அந்த ரூ போடணும். சின்ன ரூ இருக்குல்ல வந்து ரா, அந்த அந்த இது போடணும் வந்து. ஸோ அப்போ அருவருப்பு அப்படின்னா அருவருப்பு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அங்கிட்டு அப்படின்னா அங்கு, அவுந்து அவிழ்ந்து, ஆட்சி ஆட்சி வந்து. அடுத்த ஆம்படையான் அப்படின்றது அதமுடையான் அப்படின்றதான் வந்து ஆம்படையான் அப்படின்னு சொல்லி சொல்ற பேச்சு வழக்குல இருக்குது. அவங்க அப்படின்னா அவர்கள், ஆம்பில் ஆம்பிள்ளை அப்படின்றது ஆண் பிள்ளை வந்து. ஆத்திற்கு அப்படின்னா ஆற்றிற்கு, ஆச்சு அப்படின்னா ஆயிற்று வந்து. இடது பக்கம் அப்படின்னு சொல்லக்கூடாது, இடப்பக்கம் அப்படின்றதான் சரியான வார்த்தையும் பார்க்கிறோம். ஸோ இது வந்து நமக்கு தேர்வுல கேட்டுருவாங்க வந்து. இன்று இன்றைக்கு, இடது கை சொல்லணும் இடக்கை அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி இத்தினை சொல்லணும் எத்தனை அப்படின்னு. இரும்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், இரும்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி சொல்ல இருமல் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி இங்கிட்டு அப்படின்னா இங்கு, இளநீ அப்படின்னு இளநீர் வந்து, இறைச்சி அப்படின்னு இறைச்சி வந்து, இன்னும் இன்னும் இன்னம் வந்து, இடை போடு அப்படின்னு சொல்லுவாங்க எடை போடு வந்து. அடுத்து இவை அன்று அப்படின்னு இவை அல்ல அப்படின்னு சொல்லி, இவை அல்ல அப்படின்னு தான் சொல்லணும், இவை என்று சொல்லக்கூடாது. நம்ம இத்து போதல் இற்று போதல் வந்து. ஈர்க்கலி அப்படின்னா ஈர்க்கொல்லி, ஈர்க்கலி சொல்லணும், ஈர்க்கொல்லி வந்து உசிர் உயிர் வந்து உடைமை கிடையாது, உடைமை வந்து டை போடணும், டா கிடையாது டை வந்து. அடுத்து உந்தன் அப்படின்னா உன்றன் வந்து உளுந்து அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து அந்த லா வந்து சிறப்பு லகரம் இருக்குல்ல, அப்படி அது வரக்கூடாது. அதே மாதிரி நகர லகரம் இருக்குல்ல, லா அந்த லாலா உளுந்து அப்படின்னு வரணும். அதே மாதிரி உரிச்சி கிடையாது, உரி உரித்து. உத்திரவு கிடையாது, உத்தரவு. அப்ப உத்தரவு பிறப்பித்தார், உத்தரவு வந்து பிறப்பித்தார் அப்படின்னு. உலர்ந்து உலர்ந்து வந்து ஊரணி அப்படின்னா ஊரணி வந்து எகனை மொகனைன்னு சொல்லுவாங்க, எதுகை மோனை தான் சரியான சொல் வந்து. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், கரெக்டாக நீங்க போட்டுருவீங்க, அதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அடுத்து வந்து எண்ணெய் அப்படின்றது வந்து எண்ணெய் வந்து ஆயில குறிச்சுதான் வந்து. எத்தினை எத்துணை, எத்தனை அப்படின்னா எத்துணை வந்து. இடைஞ்சல் கிடையாது, இடைஞ்சல் வந்து. ஒத்தடம் ஒற்றடம் வந்து. ஸோ அப்போ ஒற்றடம் தான் சொல்லணும், ஒத்தடம் கிடையாது வந்து. ஒரு கால் அப்படி சொல்லக்கூடாது, ஒரு கால் வந்து. ஒன்பது கிடையாது, ஒன்பது. ஒருவல் அப்படின்றது ஒருத்தி தான் நம்ம பயன்படுத்தணும். அது மாதிரி வசதி உயர்வு அப்படின்னா உயர்வு. ஒண்டியாய்னா ஒன்றியாய் வந்து. ஸோ ஒண்டியாய் கிடையாது, ஒன்றியாய் வந்து. ஆஹ் ஒன்று ஒன்று கொடுத்தனம் அப்படின்னா ஒன்றி கொடுத்தனம் அப்படின்னு பார்க்கிறோம். ஒட்டரை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒட்டடை வந்து ஒட்டடை படிந்திருக்கு அப்படின்னா. கரம் அப்படின்றது வந்து பெரிய ரா போடக்கூடாது, அந்த சின்னரா வந்து கரம் அப்படின்னு போடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்கு, கத்தரிக்காய், தீ கிடையாது தா, கத்தரிக்காய் வந்து. கடைக்கால் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அந்த கட்ட கட்ட ஆரம்பிக்கும் போது, வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அல்லது ஒரு கட்டிடம் எழுப்பும் போது வந்து போடுறது வந்து கடைக்கால் வந்து. அப்ப கடைக்கால் கிடையாது, கடைக்கால் வந்து இக்கும் வரக்கூடாது வந்து. கயிறு கவுரு அப்படின்னு சொல்றது வந்து கயிறு வந்து. கடப்பாறை அப்படின்னும் போது பாறை அப்படின்னும் போது அந்த பாறையை வந்து உடைக்கிறது அப்படின்னா கடப்பாறையா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா சின்னரா தான் கடப்பாறை வந்து. கட்டிடம் கிடையாது, கட்டடம் வந்து. அப்ப கட்டிடம் அப்படின்னு வார்த்தை கிடையாது, கட்டடம் அப்படின்னு வார்த்தை தான் நம்ம பயன்படுத்தணும். கவுளி ம் கவலி வந்து. கண்ணாலம் கல்யாணம் வந்து. காக்கா காக்கை வந்து. கருவேப்பிலை கிடையாது, கரு கரி நேரத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அர்த்தம் கொள்ள கூட கறி வேப்பிலை அப்படின்னு தான் கறி அப்படின்னு பார்க்கிறோம். உம் அது அடுத்து காத்து அதாவது காற்று, குடக்குழி குடிக்குழி வந்து. கடிகாரம் அப்படின்னா கடிகாரம் வந்து. கோடாலி கோடாரி வந்து. கோர்வை கோவை, கோர்த்து கோத்து வந்து. குதவலை குறவலை அப்படின்றது குரல் வலை வந்து. ஸோ குரல் வலை சின்னரா தான் வரணும். கைமாறு அப்படின்னா கைமாறு இம்மு போடணும், கைமாறு வந்து. அடுத்து கிரணம் கிடையாது, கிரகணம் வந்து. குதுவை கொதுவை வந்து. சாம் சாம்பராணி அப்படின்னு சாம்பிராணி, பா வரக்கூடாது பி வரணும், சாம்பிராணி வந்து. சாயங்காலம் அப்படின்னு சொல்லும்போது வந்து சாயுங்காலம், ஈ சொல்லக்கூடாது, யூ யா யா போட்டு கீழே கொம்பு ஒரு கொம்பு போடுவோம்ல, கீழே போடுவோம்ல இழுத்து, ஸோ அதை வந்து சாயங்காலம் வந்து. அடுத்து யூ வந்து ஈ கிடையாது யூ. சிகப்பு சிவப்பு வந்து. சிலது சில, சிலவு செலவு வந்து. சுவற்றில் அப்படின்னு வரக்கூடாது வந்து சுவரில் அப்படின்னு வரணும் வந்து. ராவும் மாறுபடுது வந்து சுவற்றில் அப்படின்னு கிடையாது, சுவரில் வந்து. சீக்காய் அப்படின்னா சிகைக்காய் வந்து. ஸோ இதுவும் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சீக்காய் சிகைக்காய் வந்து. சந்தனம் அப்படின்னா ரெண்டு சொல்லி நான் தான் உங்களுக்கு தெரியும். சம்பந்தம் அப்படின்னா சம்பந்தம், மா வரக்கூடாது பா, சம்பந்தம் வந்து. சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தி தான் சொல்லணும், பா தான் சொல்லணும்.
அடுத்து சும்மா இரு அப்படின்னா சும்மா இரு சொல்லக்கூடாது, சும்மா விரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்ப ஈ வரக்கூடாது, வி வந்து. தங்கச்சி தங்கை. தடுமாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தடுமாட்டம் கரெக்டாக சொல்லி. தாப்பால் கிடையாது, தாழ்பால், தாழ்பால் வந்து இல்லு வரணுங்க. தலகாணி அப்படின்னு தலையணை அப்படின்னு பார்க்குறோம். தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம் இம்பார்ட்டன் வந்து. தமையன் அப்படின்னு கிடையாது, தமையன், மா வரக்கூடாது, மை வரணும், தமையன் அப்படின்னு வரணும். ஸோ அதுதான் வந்து சரியான சொல் வந்து. அடுத்து திரேகம் அப்படின்னா தேகம் வந்து. தொடப்பம் துடப்பம்னா அது வந்து துடைப்பம், டை துடைப்பம் அப்படின்னா தொடப்பம் கிடையாது, அதே மாதிரி துடப்பம் கிடையாது வந்து துடைப்பம் அப்படின்னு பார்க்குறோம். துவக்கம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தொடக்கம் தான் சரியான வார்த்தை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து துவக்க பள்ளி சொல்லக்கூடாது, தொடக்க பள்ளி தான் சொல்லணும் வந்து. துளிர் அப்படின்னு சொல்லக்கூடாது, தளிர் வந்து சொல்லணும். அதுக்கடுத்து தொந்திரவு அப்படின்னு தொந்தரவு, தீவிர கூட தாவரணும் வந்து. தேநீர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீ அப்படின்றது ரெண்டு சொல்லி நா இருக்குல்ல, அது வரக்கூடாது. ஆஹ் நகரம் நகரம் இருக்குல்ல, நான் அந்த நான் நான் வரணும், நீ தேநீர் அப்படின்னு பார்க்குறோம். துறவல் அப்படின்னா திரவு போல் வந்து. நேத்து அப்படின்னு நேற்று. நோன்பு அப்படி சொல்லக்கூடாது, இம்மு வரக்கூடாது, இன்னு தான் வரணும், நோன்பு அப்படிமா. நஞ்சை அப்படின்னு சொல்றதுக்கு நான் சொல்லக்கூடாது, நன்சை அப்படின்றதான் வந்து நம்ம சொல்றோம். நாகரீகம் ரீ அப்படின்னு போடுவாங்க, ஆனா நாகரீகம் வந்து ரீ தான் வரணும் இங்க. ஆஹ் நாத்தம் அப்படின்னு சொல்லணும், நாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆஹ் சரியான வார்த்தை. நாட்கள் அப்படின்னு கிடையாது, நாள்கள், இட்டு போட கூட இல்லு தான் போடணும். நனவு அப்படின்றது நனவு நினைவு வந்து. ஸோ அப்ப நே வரக்கூடாது, நா வரலாம் அல்லது நினைவு அப்படின்னு வரலாம் வந்து. பண்டகசாலை அப்படின்றது நம்ம சொல்லக்கூடாது, கா வரக்கூடாது, பண்டசாலை தான் சொல்லணும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி பதட்டம் அப்படின்றது த தவறான வார்த்தை, இட்டு டா வரக்கூடாது, இற்று ரா வரணும், பதற்றம் வந்து. பயிறு அப்படின்னு இருக்குல்ல, ஈ இருக்குல்ல, அது தவறு, பயறு, பயருன்னு தான் சொல்லணும், பயறு அப்படின்னு பார்க்கணும். பாவக்காய் அப்படின்னு கிடையாது, பாகற்காய் வந்து வா அப்படின்றது இருக்குல்ல, அந்த வா இக்கு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து காயிர் பாகற்காய் அப்படின்னு பார்க்கணும். புஞ்சை அப்படின்றது இஞ்சு வரக்கூடாது, இன்னு வரணும், புன்சை வந்து. புண்ணாக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, பின்னாக்குன்னு தான் சொல்லணும், பூ வரக்கூடாது, பி பின்னாக்கு அப்படின்னு பார்க்கணும். ஆஹ் பொம்பளை பெண் பிள்ளை வந்து. பொட்டலம், பொட்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பொட்டலம் அப்படின்னு பார்க்கணும். பதனி அப்படின்னா பதநீர் அப்படின்னு, பதனி சொல்லக்கூடாது, பதநீர் வந்து. ஆஹ் புடவை டா வரக்கூடாது, டை புடவை அப்படின்னு வரணும். அடுத்து புலக்கடை அப்படின்றது வந்து புறங்கடை வந்து, புலக்கடை அப்படின்னா புறங்கடை வந்து குறிக்கும். அண்ட் புட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது, பிட்டுன்னு தான் சொல்லணும் வந்து. அடுத்து மணி மணத்தக்காளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது தவிர மணி தக்காளி, மணத்தக்காளி கிடையாது, மணி தக்காளி வந்து. பேரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பேரன் தவறான பேச்சு வழக்குல இருக்கிற பெயரன் அப்படின்றதான் சரியானது அப்படின்னு பார்க்கிறோம். ஆஹ் பேதமா அப்படின்னா வந்து பேதம அப்படின்னா பேதமா அப்படின்னா பேதைமை, பேதைமை வந்து. தா மா அப்படின்றது வந்து தை மையா வந்து மாறுது. போச்சு அப்படின்றது வந்து போயிற்று வந்து. போரும் அப்படின்னா வந்து போதும் அப்படின்னு பார்க்கிறோம், போரும் அப்படின்னு. அடுத்து பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்றது சொல்லக்கூடாது, பொன்னாங்காணி கீரை வந்து. அப்ப காணி கீரை அப்படின்றதான் வரணும், இங்க கன்னி கீரைன்னு இருக்கு, அப்ப கன்னி அப்படின்றது வராது, காணின்னு வரணும். ரெண்டுமே காணி அப்படின்றதுல மூணு சுழி நீ தான் வருது. நம்ம சொல்லக்கூடியதுலயும் அந்த மூணு சுழி நான் நான் வந்து வருது. ஸோ இன்னு நீ வருது. அதுக்கு போல பொன்னாங்காணி கீரை வந்து, அப்ப பொன்னாங்காணி கீரை தான் சரியான சொல்லா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அதுக்கடுத்து மனதில் அப்படின்னு சொல்லலாம், அதை வந்து மனத்தில் வந்து அப்ப மனதில் அப்படின்னு இத்து அங்க வரணும் வந்து. முழுங்கு அப்படின்னு சொன்னா அது வந்து விழுங்கு அப்படின்னு தான் சொல்லலாம், விழுங்குதல் வந்து அதான். முயற்சித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது, முயன்றான் அப்படின்னு தான் சொல்லணும் வந்து. ஸோ அப்ப முயற்சித்தான் அப்படின்னு தவறு, முயன்றான் சரி வந்து. முழித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது, தவறு, அந்த விழித்தான் வந்து சரி வந்து. மெனக்கெட்டு தவறு வந்து வினைக்கெட்டு, மென அப்படின்றது வினையா வந்து இருக்காங்க. அப்ப மெனக்கெட்டு அப்படின்னா வினைக்கெட்டு வந்து. அடுத்து மோர்ந்து தவறு வந்து மோந்து அப்படின்னு வரணும், இரு வரக்கூடாது, மோந்து வந்து. மாங்காய் மாங்காய் மரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, மாமரம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ம் அது மாதிரி மானம் அப்படின்றது தவறு வந்து. மானம் மும்பா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேச்சு வழக்குல வந்து இருக்கு. மானம் சொல்லுவாங்க வந்து, வானத்தை வந்து சொல்லுவாங்க வந்து. ஸோ அது வந்து வானம் வந்து. முந்தானி அப்படின்றது வந்து தவறு, முன்றானை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. முன்றானை நை வந்து ரெண்டு சுழினா வந்து. முந்நூறு அப்படின்றது வந்து ரெண்டு சுழி நா போட்டோம்னா அது வந்து தவறு, நகரத்துல வரல அந்த இன்னு வரணும். அப்ப முந்நூறு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ ரொம்ப அப்படின்றது நிரம்ப வந்து, ரொம்ப அப்படின்றது நிரம்ப வந்து. அந்த வயறு அப்படின்றது சொல்லக்கூடாது, வயிறு அப்படின்றது சரி வந்து. வலது பக்கம் தவறு, வலப்பக்கம் சரி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. வெண்கலம் அப்படின்றது வந்து இங்கு போடக்கூடாது, அது வந்து தவறு. வெண்கலம் மூணு சுழி இன்னு போடணும், சரி வந்து. வெண்ணெய் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சுழி இன்னு போட்டுட்டு நெய் போடும்போது மூணு சுழி நா போடுவோம். ஆனால் வெண்ணெய் ஆயில் அப்படின்னாவே நெய், யா போட்டு புள்ளி வைக்கணும் வந்து. அந்த வெயில் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து தவறு, வெயில் அப்படின்றதான் சரி வந்து பார்த்தீங்கன்னா. அப்ப ஈ யா வரக்கூடாது, ஈ வரணும். அடுத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லு சொல்வது தவறு வந்து, வேண்டாம் அப்படின்றதான் சரியானது வந்து. அந்த வெட்டி பேச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த வெட்டி அப்படின்றது வந்து வெற்று அப்படின்றத சரி அப்படின்னு பார்க்கிறோம். வண்ணாத்தி வண்ணாத்தி பூச்சி அப்படின்னாங்க, வண்ணாத்தி பூச்சி கிடையாது, வண்ணத்து பூச்சி சரியா சொல்லிடுவீங்க. அந்த வேர்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், வேர்வை கிடையாது, வியர்வை வந்து வே வந்து வி யா வேர்வை வந்து. வைக்கல் அப்படின்றது வந்து வைக்கோல் வந்து, வைக்கோல் உங்களுக்கு சரியா தெரியும் வந்து. பெஞ்ச அப்படின்னா பெய்த அப்படின்னு பார்க்குறோம். போத்திய அப்படின்றது வந்து போர்த்திய இரு வரணும் வந்து. வெயில் அப்படின்னா ஈ யா அதான் பார்த்தாச்சு. அடுத்து தவக்கலை அப்படின்றது தவளை வந்து, தவளை தான் சரியானது வந்து. சுடு தண்ணி அப்படின்னா அதுக்கு சரியான சொல் வந்து கொதிநீர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. பச்சை தண்ணி அப்படின்றது தவறு வந்து, தண்ணீர்னா பச்சை தண்ணி தான் குறிக்கும் வந்து. அப்ப தண்ணீர் அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறோம். பசிக்குது பசிக்கிறது, சொல்லு சொல், வந்தியா வந்தாயா வந்து. சாப்பிட்டியா அப்படின்னா சாப்பிட்டாயா அப்படின்னு வரணும். அப்ப சாப்பிட்டியான்றது சாப்பிட்டாயா வந்து சரி வந்து. வத்தல் அப்படின்றது வற்றல் வந்து. வெந்நீர் அப்படின்னா வெந்நீர் வந்து நம்ம மூணு சுழி நா போட்டு நீ போடலாம், அது வரக்கூடாது. நகரத்துல வரக்கூடிய அந்த இன் நீ வரணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம எதெல்லாம் ஹைலைட் பண்ணிருக்கோம் அதெல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எல்லோ கலர்ல இருக்குது. அதுல தேர்வுல அப்படியே நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம சில சொற்கள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், சில சொற்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது, சில சொற்கள் வந்து டவுட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப நம்ம சந்தேகமா இருக்கிறதும் அதே மாதிரி தெரியாததும் நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேர்வுல அந்த சொற்றொடர்ல வரும்போது நம்ம அந்த சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்கிற சொல்ல நம்ம எழுதலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இப்போ வலப்பக்கம் வலது பக்கம் அப்படின்னு இருக்கு வந்து, இடப்பக்கம் இடது பக்கம் இருக்கு. அப்ப இடது பக்கம் வலது பக்கம் வந்து தவறானது அப்படின்னும் போது நமக்கு அந்த இடத்துல வந்து எது தவறு எது சரின்னு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப சரியான சொற்றொடர் அப்படின்னும் போது ஏபிசிடின்னு கொடுக்கும் போது நம்ம தவறா விடையளிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கவனமா இதை திருப்பி படிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேர்வுல கேள்வி கேட்கும்போது சரியா விடையளிச்சலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு.
தம்பி எங்கே நிற்கிற அப்படின்னா, அப்ப தம்பி அப்படின்னு வரக்கூடாது, அந்த இடத்துல தம்பி எங்கே நிற்கிற நிற்கிறா அப்படின்னு பார்க்குறோம். இதை நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த இந்த இதை வந்து நீங்க சொன்ன இடத்துல தானே நிற்கிறேன் அண்ணன், சமூகத்தையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னா சண்முகத்தை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல அந்த பே பேச்சு வழக்குல வந்து இருக்கக்கூடிய பிழை திருத்தம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால இதை பார்த்தாச்சு. வகுறு நிறையும் இது நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே, ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஆஹ் இது இல்லை. சாயந்தரம் நேரத்தோடு வராட்டி அம்மா திட்டம். சாயந்தரம் அப்படின்னு சாயந்தரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் வந்து, நேரத்தோடு அப்படின்னா விரைவாக வந்து, வராட்டி அம்மா திட்டம்னா வீட்டிற்கு வரவில்லை எனில் அம்மா திட்டுவார்கள் அப்படின்றதான் அதனுடைய பொருள் வந்து. சித்த நாளை உட்காரு அப்படின்றது வந்து சற்று நேரம் அமருங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இந்தா வந்துடுறேன் அப்படின்றது இதோ வந்து விடுகிறேன் அப்படின்னு பார்க்குறோம். ஆஹ் அம்மாசி சோறு ஆசைப்பட் ஆசைப்பட்டா கிடைக்காது, அமாவாசை சோறு ஆசைப்பட்டால் கிடைக்காது அப்படின்றதான் வந்து. விளையாட்டிலே கண் கண்ணா இருக்காது, விளையாட்டில் கண்ணாக இருக்காது வந்து. அம்மா பொண்ணுக்கு கண்ணால், அம்மா பொண்ணுக்கு கல்யாணம் வந்து, அவரவர் வீட்டுல சாப்பாடு வந்து. அம்மாள் பெண்ணிற்கு திருமணம், அவரவர் வீட்டிலே சாப்பாடு வந்து. தலைக்கு சீக்கா தே தேய்ச்சி முழு முழுவான உடம்புக்கு குளிச்சு, முழுவனா உடம்புக்கு குளிச்சு, தலைக்கு சிகைக்காயை தேய்த்து குளித்தால் உடம்பிற்கு குளிச்சு வந்து. நெல்லுச்சோறு வவுத்துக்கு நோவு தராது, அரிசி உணவு வயிற்றுக்கு நோய் தராது வந்து. பொண்ணு க கண்ணாலத்துக்கு சீர் சனத்தி சீர் சனத்தி சேர்த்தி வச்சிருக்கியா வந்து. பெண்ணின் திருமணத்திற்கு சீர்வரிசைகள் பொருட்கள் சேர்த்து வைத்திருக்கிறாயா வந்து. விடிகால எந்திரிச்சு வெள்ளாம பார்க்க போனான் வந்து. விடியற் காலையில் எழுந்து விவசாயம் பார்க்க போனான் வந்து. வானம் பார்த்த பூமியில மழை பெஞ்சு பல வருஷமாச்சு, வானம் பார்த்த பூமியில் மழை பொழிந்து பல வருடங்கள் ஆயிற்று வந்து. காத்தாடி விட்ட மாஞ்சா கவுரு கழுத்து அறுத்தது, கழுத்து அறுத்து அறுத்து புடிச்சு வந்து. பட்டம் விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்தது வந்து. காலங்காத்தால எந்திரிச்சு படிச்சா ஒரு தெளிவு கிடைக்கும் வந்து. அதிகாலையில் எழுந்திரு எழுந்திருந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். முயற்சி செஞ்சா அதுக்கேத்த பலன் வராம போவாது வந்து. முயற்சி செய்தால் அதற்கேற்ற பயன் வராமல் போகாது வந்து. காலத்துக்கேத்த மாதிரி புதுசு புதுசா மொழி வடிவத்தை ம மறத்தணும் வந்து மாத்தணும்னு நினைக்கிறேன். காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதிய புதிய மொழி வடிவத்தை மாற்றணும் வந்து. ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கவனமா பதிய வைக்கணும் வந்து. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பேசும் பொழுது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். தேர்வெழுதாத வே தேர்வெழுத வேகமா போங்க, நேரம் கழிச்சு போனா பதட்டம் ஆயிரும். தேர்வெழுத விரைவாக செல்லுங்கள், நேரம் தாழ்த்தி சென்றால் பதட்டம் ஆகிவிடும் வந்து. இதில் நமக்கு சிரமமே என்னன்னா இதை படிக்கிறது தான் சிரமமா இருக்கும் வந்து. நம்ம சரியான சுற்றோட படிக்கிறது நமக்கு சிரமம் இருக்காது. அதே நேரத்துல நமக்கு ஆப்ஷன்ல ஆன்சர் இருக்கு, அதனால சுலபமா விடையளிச்சிடலாம். சில நேரங்கள்ல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிலது சந்தேகமா இருக்கும் வார்த்தைகள் வந்து ஏற்கனவே சொன்ன வார்த்தைகள் வந்து வலப்பக்கம் இடப்பக்கம் அப்படின்ற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக வந்து அமையும். வந்து சில வார்த்தைகள் வந்து நமக்கு தெரியாது, அது என்ன வார்த்தைனே தெரியாது. அந்த பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கும் சரியான வார்த்தைக்கும் உள்ள தொடர்பு அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால மேலே நம்ம ஹைலைட் பண்ணதை வந்து கண்டிப்பாக படிக்கணும். ஃபுல்லாகவே ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் சுலபமாக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து தமிழ் ஒலி வந்து தமிழ் ஒலி பற்றி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம் இவரை பற்றி. அதில் வந்து நம்ம அடிஷ்னலாக சில பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது, அது மட்டும் நம்ம பார்த்துருவோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பாடல்களை வந்து எழுதியுள்ளார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுவும் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து எது வரையும் பார்த்தோம் கடைசி அப்படின்னா நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி சுரங்கம் வரையும் பார்த்தோம். சோவியத் யூனியன் புட்னிக் என்னும் விண்கலத்தை ஏவிய போது வரவேற்ற அணுகுண்டு அச்சுறுத்தலை எதிர்த்தும் கவிதைகள் வரைந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். குழந்தைகளான பாடல்களை எழுதியுள்ளார். வந்து சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல் என்னும் நாடகம் எழுதினார். அக்கதை வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக உருவாகியது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதனால இது இம்பார்ட்டன்ட் வந்து சக்தி நாடக சபாவுக்கு சிற்பியின் காதல் அப்படின்னு நாடகம் எழுதினார். அது திரைப்படமானதுனால அதை வந்து நம்ம நோட் பண்ணிட்டோம்னா சரியா இருக்கும். தமிழ் மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பாண்டிச்சேரியில் தன் நாற்பத்தோராம் அகவையில் காலமானார் அப்படின்னு குறுகிய ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காரு. ஆனால் நிறைய படைப்புகள் வந்து படைச்சிருக்காரு. இதழ்கள் அப்படின்னு பார்க்கும்போது முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். வந்து சனயுகம் என்னும் திங்கள் இதழை வந்து பார்த்தீங்கன்னா தம் சொந்த முயற்சியால் நடத்தி மார்க்கிய கருத்துக்களை பரப்பினார் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து அப்ப சனயுகம் அப்படின்னு திங்கள் இதழ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப சனயுகம் இதழ் வந்து நடத்தினார். அது இம்பார்ட்டன். சொந்தமா வந்து மாணவ பருவத்தில் திராவிட நாடு, குடியரசு, புதுவாழ்வு ஆகிய திராவிட இதழ்களின் கவிதைகளை எழுதினார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன் அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கடுத்து இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து கவிஞரின் காதல், நிலைபெற்ற சிலை, வீராயி, மேதின ரோசா, விதியோ வீணையோ, கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், முற்று பெறாத கவிதையும் காவியம் வந்து கோசலகுமாரி, மாத மாதவி காவியம், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, ஆஹ் திருக்குறளும் கடவுளும், தமிழர் சமுதாயமும், மேதின வருக, குருவிப்பட்டி அப்படின்றது இவருடைய படைப்புகள். புனைப்பெயர்கள் வந்து தமிழ்வொலி, விஜயரங்கம், விஜயன், சி வீரா வந்து என்ற புனைப்பெயர்களை கொண்டது யாரு? இது இம்பார்ட்டன்ட், இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம், கேட்க வாய்ப்பு இருக்கு. அறிஞர்களின் அரவணைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அறிஞர் மு வரதராசனார், எழுத்தாளர்கள் வந்து பூவண்ணன், விந்தன், ஜெயகாந்தன் போன்றோர் தமிழ் ஒலியை பாராட்டினார்கள். மா சு சம்பந்தம் என்பவர் தமிழ் ஒலியின் வந்து கவிதைகளை வெளியிட்டார். சேத்து சஞ்சீவி என்பவர் தமிழ் ஒலியின் எழுதிய கவிதைகளை திரட்டி தொகுத்து வெளியிட்டுள்ளார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் அவருடைய புனைப்பெயர்கள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. அடுத்து வந்து பட்டமரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கவிதை. ஸோ மொட்டை கிளையோடு நின்று தினம்பெரு மூச்சு விடும் மரமே வந்து வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ, குந்த நிழல் தர கந்த மலர்த்தம் கூரை விரித்த இலை வந்து வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ, கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே பட்டை எனும் உடை இற்று கிழிந்தலில் முற்றும் இழந்தனையே, காலம் என்னும் எனும் புயல் சீறி எதிர்கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்திய உழன்றனையே, பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடுங் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே அப்படின்னு சொல்லிட்டு பட்டமரத்தை பத்தி பாடுறாரு வந்து பார்த்தீங்கன்னா. அந்த பட்டமரம் அப்படின்னும் போது அது நல்லா ஆஹ் த அதனுடைய தளிர்கள்லாம் விட்டு அது இலைகள் வந்து இருந்து பூக்கள் பூத்தும் போது பறவைகள் வந்து உட்காந்து அதுக்காக பாட்டி வச்சிருக்கோம். சிறுவர்கள் அந்த மரத்துல ஏறி உட்காந்து குதிரையா வந்து பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை பத்தி பாடியிருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா. சொல்லும் பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா குந்த உட்கார கந்தம் மனம் மிசை அப்படின்னா மேல் விசனம் அப்படின்னு கவலை அப்படிங்கிறோம். இலக்கண குறிப்பு வந்து வெந்து வெம்பி எய்து அப்படின்னா வந்து வினையச்சங்கள் அப்படின்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதே மாதிரி மூடு பனி அப்படின்னா வினைத்தொகை, ஆடுங்கிளி அப்படின்றது பெயரெச்ச தொடர் அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் வந்து. ஸோ ஆடும் கிளி வந்து பெயரெச்ச தொடரா வந்து இருக்கு. என்ன ஆடுங்கிளி அப்படின்றது இல்லை, அதனால பெயரெச்ச தொடரா இருக்கு. எச்சம்னா முடிவு பெறாம இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். மூடு பனி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகையா இருக்கு. அந்த வெந்து வெம்பி எய்து அப்படின்றது வினையச்சங்களா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ வினையச்சங்கள் பெயரெச்சங்கள் அப்படின்னும் போது வினையை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து வினையச்சம். பெயரெச்சம் அப்படின்னா ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதுதான் அது குறிக்கிறது இலக்கண குறிப்புல. ஸோ நம்ம இன்றைய வகுப்புல நம்ம படிக்க வேண்டிய தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்.